Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, மணி சேவிங் டிப்ஸு கூட. நம்ம இந்த மாதிரி தொடப்பெல்லாம் வாங்கினோன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அந்த தொடப்பத்தோட குச்சி பார்த்திங்கன்னா உடஞ்சிரும், பழசான மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய தொடப்பம் வந்து இன்னும் நீண்ட நாட்களுக்கு வரணும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். ஸோ ஒரு நம்மளோட இந்த தொடப்பத்தோட ஒரு முனைப்பகுதியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்குங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து ஒரு கயிறு இருந்தால் போட்டுக்குங்க. தொடப்பத்தை நம்ம வீடெல்லாம் பெருக்குனதுக்கப்புறம் வந்து ஒரு மூலையில் நிற்க வச்சிருவோம். அந்த மாதிரி நிற்கவே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த தொடப்பத்துடைய குச்சி பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதே மாதிரி வளைஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம பெருக்கும் போது சரியாக பார்த்திங்கன்னா குப்பையே போகாது. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நான் கயிறு கட்டிட்டு இப்போ இதை வந்து எப்போதுமே பெருக்குனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மேலே ஒரு ஆணிலேயே எங்கன்னா இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா தொடப்பம் வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் பாட்டிலோ இல்லை வந்து மருந்து பாட்டிலோ எல்லாம் நம்ம செல்ஃபில் வச்சுருப்போம். சம்டைம் தேடும்போது வந்து கிடைக்காதது இல்லாமல் ஒன்றோட ஒன்று மத்தியம் கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள், நீட்னஸாக இருக்கும். நம்ம வேணுன்ற பொருள் டக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நம்ம யூஸ் அண்ட் த்ரோ, அதாவது நம்ம வீட்டில் எதுனா வந்து ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் அந்த மாதிரி கொண்டு வந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஆறு பொருள் தான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்காக வந்து ஒரு சைடு வந்து ஒரு ரப்பர் பேண்டு, ஆப்போசிட்டில் ரெண்டு ரப்பர் பேண்டு போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய வைக்கிறீங்க பெரிய ஃபுட் கண்டெய்னர்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரப்பர் பேண்ட் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஆயில் பாட்டில் இந்த மாதிரி டானிக் பாட்டிலாம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. அழகாக வேணும் போது நம்ம அழகாக எடுத்துக்கலாம். இடமுமே நல்லா நீட்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் நம்ம இப்போலாம் ஃபெஸ்டிவலோ இல்லை வந்து எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கோ தான் நம்ம புது துணியெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது நம்ம பீரோவில் வைக்கக்கூடிய துணிகளை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பீரோக்குள்ளேயே இருக்கனால எடுத்து நம்ம போடும்போது என்ன தான் நம்ம போட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சாலும் ரொம்ப நாள் வந்து பீரோக்குள்ளேயே இருக்கனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த வித ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த பிராண்டு பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. மடித்து விட்டுக்கலாம் இப்போ அந்த டிஷ்யூ பேப்பரை. ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு டிஷ்யூ பேப்பருக்குள்ளேயே வந்து பவுட்ரு போட்டு இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட புது துணிகளை ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு துணிக்குள்ளேயும் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும். நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து நீங்கள் புது துணி வியர் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது.
அதே போல் கரப்பாம்பூச்சி ஏன்னா பூச்சிகள் தொல்லையுமே இருக்காது. ஸோ இதுக்குன்னு வந்து நம்ம துணிகள்லாம் வந்து நாப்தலின் அதாவது ரசக்கல்புரம் சொல்லி வாங்கி போடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம முகரவே கூடாது. அதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் பவுடரை வந்து டிஷ்யூ பேப்பரில் போட்டு இந்த மாதிரி துணிகளுக்குள்ளே வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நல்லா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் சப்பாத்தியோ பூரியோ இதெல்லாம் வந்து திரட்டுறோம் அப்படின்னா, ஸோ அந்த திரட்டுறதுக்காக நம்ம மாவு போடுவோம். அந்த மாவு நம்ம போடும்போது என்ன ஆகும்னா, நம்ம எல்லாம் சப்பாத்தி பூரியெல்லாம் வந்து திரட்டி முடிச்சிருப்போம். பட் வந்து தட்டில் பார்த்திங்கன்னா மீதமான மாவு இருக்கும். ஸோ அந்த மாவை நம்ம கையை வச்சனால எடுத்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் எடுத்து வச்சாலும் பூச்சி வண்டு இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க நீங்கள் எப்போதுமே வந்து பூரி சப்பாத்தியெல்லாம் உருட்டுறீங்கன்னா இந்த மாதிரி என்ன ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்குங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த மாவை போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸோட மேல் பகுதியில், அதாவது மூடி பகுதியில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்கேன். ரொம்ப அதிகமாக போட வேணாம், ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து ஹோல்ஸ் போட்டால் போதும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு அந்த மாவை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது அழகாக வரும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மாவை வந்து இந்த பாக்ஸ்குள்ளே நான் போட்டுக்கிறேன். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தியோ பூரியோ உருட்டுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அழகாக பாருங்கள், கையுமே படாமல் அதே சமயத்தில் அளவோடு இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகி, நம்ம கையில் போட்டாலும் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே குமிஞ்ச மாதிரி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி போடுறதுனால எல்லா இடத்துலையுமே வந்து மாவு நல்லா சூப்பராக ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ அடுத்து பாருங்கள், இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து மீதமான மாவு இருக்கும். அதையுமே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலான்றதை சொல்கிறேன். ஸோ எதுனா வந்து கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கவரை வந்து இப்போ இந்த மூடி பகுதி இப்போ நான் காட்டுற பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஆம்லேட்டு எதுனா போடுறோம் அப்படின்னா நம்ம முட்டையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணும்போது சட்டுன்னு வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகி வராது. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்பூனில் தான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் இருந்தால் எடுத்து லைட்டாக ஒரு ரெண்டு இந்த மாதிரி அடி அடிச்சினாவே சூப்பராக நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோம் அப்படின்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருப்போம். அந்த சமயங்களில் வந்து கைகளில் வளையல் போடும்போது சட்டுன்னு வந்து வளையல் வந்து உள்ளே போகவே போகாது. ஸோ ஈஸியான மெத்தட் ஒன்று சொல்லித்தரேன் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆயில், அதுக்கப்புறம் வந்து கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த சோப்பு நுரையோடெல்லாம் வந்து வளையல் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போடுறதோட சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. கைக்குள்ளே போட்டதுக்கப்புறம் வந்து அந்த வளையலை வந்து அந்த கவருக்கு மேலே நீங்கள் போட்டிங்கனாவே போதும், சூப்பராக அந்த வளையல் வந்து உள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், என் வீடியோவில் காட்டுற மாதிரி இப்போ பாருங்கள், நான் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து வளையல், இது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு இந்த வளையல். இங்கே பாருங்கள், போட்டாச்சு, அவ்வளோதான், சுலபமாக வந்து உள்ளே போயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த கவரை பேக் சைடில் நீங்கள் இழுத்திங்கனாவே வந்துடும்.
அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு நீளமான ஒரு ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு முனைப்பகுதி வந்து ஒரு காட்டன் துணியை எதனா வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத துணி எதுனா இருந்தால் இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் பக்கெட் அளவு தண்ணி எடுத்துங்க. அதில் ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் இந்த மாதிரி நல்லா நுணுக்கி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த குச்சியை நல்லா போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கற்பூரம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த துணியை வந்து அதில் முக்கிட்டு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வீட்டில் என்ன தான் ஒற்றை அடித்தாலும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து திருப்பி வந்து ஒற்றை வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கனாவே போதும். அதோட அந்த கற்பூரத்துடைய ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒற்றை பிடிக்காது. அதே சமயத்தில் பல்லியுமே வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்துமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து பக்கெட்டில் வந்து கால் பக்கெட் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் நல்லா நுணுக்கி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம வீடு தொடச்சோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து நீங்கள் க்ளீனிங் லிக்விட் எதுவுமே வாங்க தேவையில்லை. அதே போல் இந்த கற்பூரத்துக்கு வந்து நார்மலாகவே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற ஒரு பொருள். ஸோ இதை வச்சு நீங்கள் வீடு தொடச்சி பாருங்கள், ஈயுமே முக்காது. அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சி அதுக்கப்புறம் சின்ன சின்ன பூச்சிகளுமே நம்ம வீட்டுக்கு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம என்ன தான் மருந்து வச்சாலுமே பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி போகவே போகாது. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெகுலராக நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறனால நம்ம வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத எதுனா ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு கற்பூரமும் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் ஒரு ஒரே ஒரு டம்ளரில் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வந்து எல்லா இடத்துலையும், அதாவது கிச்சனோட கவுண்டர் டாப்பு கீழே இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு துடைக்கிறதுனால என்ன நன்மைகள்லாம், நம்ம வீட்டில் என்ன கவுச்சி, அதாவது நான்வெஜ் எதுனா செஞ்சாலும் சரி, இல்லைனா வந்து முட்டை ஒரு சில டைமில் முட்டையெல்லாம் உடைக்கும் போது கிச்சன் கவுண்டர் டாப் மேலே ஊற்றினாலும் சரி, ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது அடுப்பு எதுவுமே ஆனில் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் நைட் டைமில் கூடி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூடி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கிச்சனோட கவுண்டர் டாப்பில் பல்லி, கரப்பாம்பூச்சி இது எதுவுமே வராது. அதே போல் நம்மளோட கிச்சனோட சிங்க் ஃப்ரெண்ட்ஸ், நைட் டைமில் நீங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு போயிட்டிங்கன்னா அந்த கற்பூரம் அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா ஒரு ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி வரவே வராது. மெயின் கரப்பாம்பூச்சி வர இடம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனோட சிங்க்கு தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறனால நம்ம வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.